எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற பதிவு என்ன அப்படின்னா, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா வீரவநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புடைமருதூர் நாறும்பூநாத சுவாமிகள் திருத்தலத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இத்திருத்தலமானது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம். எத்தனையோ சிறப்பம்சங்கள் இத்திருத்தலத்திற்கு இருந்தாலும் காசிக்கு ஒப்பான தலமாக இந்த தலம் கருதப்படுகிறது. வரலாற்று கூற்றுப்படி காசிக்கு ஒப்பாக மூன்று தலங்கள் மட்டுமே இந்தியாவில் இருக்கின்றன. அந்த மூன்று திருத்தலத்தில் இந்த நாறும்பூநாத சுவாமிகள் திருத்தலமும் ஒன்று என்பது மேலும் சிறப்பு. தாமிரபரணி ஆற்றின் கருணையால் இயற்கை எழில் நிறைந்த பசுமை நிறைந்த இந்த இடத்திற்குள் நடுநிலை நாயகனாக விளங்குகிறார் நாறும்பூநாத சுவாமிகள். காசிக்கு ஒப்பான மற்ற இரண்டு தலங்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தர காசி என அழைக்கப்படக்கூடிய ஒரு திருத்தலம், மத்திய காசி என அழைக்கப்படக்கூடிய மற்றொரு தலமானது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் அமைந்திருக்கிறது. மூன்றாவது திருத்தலமே தட்சண காசியாகிய இந்த திருப்புடைமருதூர் திருக்கோயில் நாறும்பூநாத சுவாமிகள் திருத்தலமாகும். இந்த மூன்று திருத்தலங்களுக்கும் கூட ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்னவெனில் மூன்று தலங்களுக்கும் தலவிருட்சமானது மருதமரமே ஆகும். நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருக்க மாட்டீங்க. இந்த திருப்புடைமருதூர் கிராமத்திற்குள் நாம நுழைஞ்ச இடத்துல இருந்து ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடிய இந்த பாதை திருப்புடைமருதூர் நாறும்பூநாத சுவாமிகள் திருத்தலத்தை அடைகிறது. பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட இத்திருத்தலத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளையும் பதினோரு கலசங்களையும் கொண்டுள்ளது மேலும் சிறப்பு. மேலும் விஜயநகர பேரரசர் மற்றும் நாயக்கர்களாலும் இத்திருத்தலத்தின் திருப்பணி நடைபெற்றிருக்கிறது. முதலில் பிள்ளையார் சுழி போட்டு செயலை தொடங்கலாம். எத்தனையோ சிறப்புகள் இந்த ஆலயத்திற்கு இருந்தாலும் ஐந்து நிமிடங்கள் இந்த ஆலயத்தில் அமர்ந்து எழுந்தால் போதும், மனது அமைதியாகிவிடும். அன்னை கோமதி அம்மாள் திவ்ய தரிசன காட்சி. இத்திருத்தலத்திற்கு மருதபுரம், சுந்தரவனம், தட்சிணகாசி என பல பெயர்கள் இருந்தாலும் திருப்புடைமருதூர் என்ற பெயரே நிலைத்துவிட்டது. பேரன்புமிக்க நண்பர்களே, இத்திருத்தலத்தின் தல வரலாற்றை பற்றி சற்று அறியலாம். ஆதி பிரம்மாவின் மகனாகிய மனு பல சுயம்புலிங்கங்கள் உள்ள தலங்களுக்கெல்லாம் சென்று வணங்கி வந்த நிலையில் அகத்திய முனிவரின் அருளாணைப்படி இத்தலத்திற்கும் வந்தான். மருதமரத்தின் அடியில் லிங்கமாய் நின்ற சிவபெருமானை கலைமகள், மலைமகள், அலைமகள் ஆகியோர் வழிபடும் காட்சியை தூரத்தில் இருந்து பார்த்த ஆதிமனு தானும் வழிபடுவதற்காக விரைந்து வந்தான். அருகில் வந்ததும் அந்த காட்சி மறைந்ததை கண்டு வருந்திய ஆதிமனு தனது வாளினை மரத்தில் குத்தி தனது தலையை துண்டிக்க முயன்றான். அப்போது மரத்தில் இருந்து ரத்தம் பொங்கியதால் அதிர்ந்து நின்றான். அப்போது நிறுத்துக என்ற அசரீரி ஒலித்தது.
உடனே மருத மரத்தின் பொந்தில் இருந்து இறைவன் ஆதிமனுவுக்கு காட்சி கொடுத்தார். சிவபெருமானை வழிபட்ட ஆதிமனு அவ்விடத்தில் இறைவனுக்கு ஆலயம் கட்டுவதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டான். இறைவனும் மரத்தின் கீழ் திசையில் இருந்து சிறிது தொலைவில் அமைந்துள்ள சுயம்புலிங்கம் இருக்கும் இடத்தில் ஆலயம் எழுப்பி வழிபடுக. ஆதிமனு அங்கு கோயிலை எழுப்பினார். ஆதிமனு கட்டிய கோவில் காலப்போக்கில் மறைந்து விட்டது. அப்போது களக்காடு பகுதியை ஆட்சி செய்த வீர மார்த்தாண்ட மன்னன் இப்பகுதிக்கு வேட்டைக்கு வந்தான். ஒரு மானை கண்டு தனது அம்பை எய்தான். அப்போது மான் மறைந்து விட்டது. ஆனால் மன்னன் எய்த அம்பு மருத மரத்தின் பொந்தில் குத்தி நிற்க அங்கே சிவலிங்கத்தை மன்னன் கண்டான். உடனே அந்த இடத்தில் மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்பினான். கருவூர் சித்தர் பல்வேறு கோவில்களுக்கு சென்று வணங்கி வருகையில் தாமிரபரணியின் வடகரை வழியாக வரும்போது மறுக்கரையில் இக்கோயிலை கண்டார். கோயிலுக்கு செல்ல முடியாதபடி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடியது. அங்கு உறையும் இறைவன் பெயர் அறியாத கருவூரார் அங்கிருந்து வரும் மலர்களின் மனத்தை அறிந்து, நாறும்பு நாதா, உன்னை காண முடியாமல் ஆற்றிலே வெள்ளம் போகிறதே, நான் சொல்வது உனக்கு கேட்கிறதா என்று கேட்க, இறைவன் தனது திருமேனியை இடப்பக்கம் சரித்து செவிமடுத்து கேட்க, சித்தர் வெள்ளத்தை நிற்கும்படி இறைவனிடம் வேண்ட
வெள்ளம் வழிவிட்டது. தாமிரபரணி ஆறு வழிவிட்டதும் சுவாமியை காண கோவிலிற்கு வந்தபோது சுவாமி சாய்ந்த நிலையில் இருந்ததை கண்டு திகைத்து கரூர் சித்தர் சுவாமியிடம் காரணம் கேட்க, நீ அழைத்ததால் உன் குரலுக்கு செவிசாய்த்து கேட்டேன் என்றார். கரூர் சித்தரும் இனி வருகிற பக்தர்களின் வேண்டுதலுக்கும் செவிசாய்த்து அருள்பாலிக்குமாறு சுவாமியை வேண்டுகிறார். இந்த காரணத்தினாலேயே இன்றும் சுவாமி சாய்ந்த திருமேனியாகவே பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலிக்கின்றார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலேயும் தலவிருட்ச மருதமரம் சுவாமி காட்சி கொடுத்த மரத்தின் அடிப்பாகத்தை கோவிலின் பின்புறம் விநாயக பெருமானின் இடப்பக்க மண்டபத்தினுள் இன்றும் காணலாம். பேரன்பு மிக்க நண்பர்களே, திருப்புடைமருதூர் தாமிரபரணி ஆற்றின் சிறப்பம்சங்களை ஒரு சில வரிகள் காணலாம். காசிக்கு ஒப்பான தலத்தை காட்டுமாறு தேவாதி தேவர்கள் வேண்ட சிவபெருமான் பிரம்ம தண்டத்தை இடுமாறு கூறினார். அந்த பிரம்ம தண்டமானது கடலை அடைந்து தாமிரபரணி ஆறு கலக்குமிடத்தை அடைந்து எதிர்த்து வந்து திருப்புடைமருதூர் ஆற்றங்கரையில் கோயிலின் மேல்புறம் குத்தி நின்றிட அத்தண்டத்தை பிரதிஷ்டை செய்து தேவாதி தேவர்களும் பூஜை செய்து இறைவனிடம் வரம் பெற்றனர்.
அங்கே
இந்திரனை வியாழ பகவான் மதியாத காரணத்தினால் வியாழ பகவானுக்கு பதிலாக தனது குருவான அசுர குருவான விஸ்வரூபன் என்னும் விருத்திரனை நியமனம் செய்து கொண்டான். விஸ்வரூபன் தேவர்கள் அழியவும் அசுரர்கள் நலம் பெறவும் யாகம் செய்ய கருத இந்திரன் இதை அறிந்து விஸ்வரூபன் என்னும் விருத்திரனின் தலையை அறுத்தெறிந்தான். குருவை கொலை செய்ததினாலும் வியாழ பகவானை நிந்தனை செய்ததினாலும் இந்திரனுக்கு பிரம்ம விரக்தி தோஷம் ஏற்பட்டது. இத்தகு தோஷம் நீங்க இந்திரனும் இந்திராணியும் தவங்கள் பல செய்து மூழ்கி எழுந்த தீர்த்த கட்டம்தான் இந்த தாமிரபரணி ஆறு. அதனால் இதற்கு சுரேந்திர மோட்ச தீர்த்தம் என்றும் பெயருண்டு.
பேரன்புமிக்க நண்பர்களே, இத்திருத்தலத்தை பற்றியும் இத்திருத்தலத்தையொட்டி ஓடக்கூடிய தாமிரபரணி ஆற்றின் சிறப்பம்சத்தை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்த்தோம்.
மேலும் சினிமா தகவல்கள் என பார்த்தால் ஒரு சில படங்களின் ஷூட்டிங்க்கு வந்து இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு ஒரு படம் சொல்லணும்னா uthamaputhiran, அதாவது dhanush நடித்த uthamaputhiran படத்தோட ஒரு சில காட்சிகள் வந்து இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. அது என்ன சீன் அப்படின்னு பார்த்துக்கிட்டா பாக்யராஜ் வந்து தன்னோட குருஜியை பார்க்க வருவாரு. அந்த காட்சி தான் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. மிக்க நண்பர்களே, இத்திருத்தலத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி இன்னும் ஒரு சில பகுதிகளில் சிறப்பாக பார்க்கலாம். அதுவரை மட்டுமல்லாமல் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Nature three six ஜீரோவுடன். என்றும் அன்புடன் Tamil Nature three six zero.
Hi friends, இந்த மாதிரி வினோதமான தகவல்கள் மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமான தகவல்கள், பசுமையான இடங்கள், அதை பற்றிய பதிவுகள், அழகான ரிசார்ட்ஸ், பூங்காக்கள், அருவிகள், அணைக்கட்டுகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Nature three six ஜீரோவுடன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போன்ற தகவல்களை வந்து தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காம தட்டிடுங்க. இந்த தகவல்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இந்த தகவல்களை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக நீங்க ஷேர் பண்ணுங்க.